தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடன் தேவேந்திரகுல கட்சி கூட்டணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜான் பாண்டியன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது அவர் தாங்கள் இப்பொழுது வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் உள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தான் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் தான் உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்திடமிருந்து எங்களுக்கு கூட்டணி சம்பந்தமாக எந்த அழைப்பும் இதுவரை வரவில்லை என்று கூறியுள்ளார். கூட்டணி சம்பந்தமாக தமிழக வெற்றி கழகத்திடமிருந்து அழைப்பு வந்தால் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைவது சம்பந்தமாக பேசி முடிவெடுப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆக ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து போட்டியிட விரும்புவதாகவே தெரிகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திடமிருந்து இதுவரை அழைப்பு வரவில்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் போட்டியிட்டால் ஒரு தொகுதி தான் கிடைக்கும். தமிழக வெற்றி கழகத்துடன் போட்டியிட்டால் ஒரு 5 தொகுதியிலிருந்து 10 தொகுதி வரை கொடுக்கலாம். ஆகவே ஜான் பாண்டியன் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து போட்டியிட விரும்புவதாகவே தெரிகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி அழைப்புக்காக ஜான் பாண்டியன் காத்திருக்கிறார். இன்னும் விஜயிடமிருந்து அழைப்பு வரவில்லை. வருமா என்பதும் தெரியவில்லை. ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அணைந்தால் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களும் விரும்புவதாக கூறப்படுகிறது. விஜய் கட்சியுடன் இணைந்து போட்டியிடவே அவர்கள் விரும்புவதாக கூறப்படுகிறது. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. விஜயிடமிருந்து அழைப்பு வருகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம்.